இறைவனை நோக்கி மன்றாடுவோம். என்னை அல்லாமல் உங்களாலே ஒன்று செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி போன எங்கள் இறைமகனார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய சகாயத்தை நாடினவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. நீர் எங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இதை நாங்கள் கேட்டு மகிழ, இதை நாங்கள் பாடி மகிழ, இதை சிந்தித்து இன்புற, எல்லாவற்றுக்கும் மேலாக கேட்டவைகளை நாங்கள் கடைபிடித்து ஒழுக, உமக்கு பிரியம் உண்டாக வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
இறைவன் வழியில் நடக்கும்போது இடரல் ஏதும் இல்லையே. இறை வார்த்தை ஏற்றுக்கொண்டால் இன்பம் பொங்கும் வாழ்விலே. யோபு ஐயா சாட்சியாக வாழ்கிறாரு நம்மிலே. இறைவன் வழியில் நடக்கும்போது இடரல் ஏதும் இல்லையே. இறை வார்த்தை ஏற்றுக்கொண்டால் இன்பம் பொங்கும் வாழ்விலே. யோபு ஐயா சாட்சியாக வாழ்கிறாரு நம்மிலே. ஆண்டவரின் சாட்சியாக வாழ்ந்து பாருங்க, ஆசீர்வாதம் அளவில்லாம வந்து சேருங்க. ஆண்டவரை குடும்பமாக ஆராதிச்சு பாருங்க, ஆனந்தமா ஆண்டவரை பாடி போற்றுங்க. ஆண்டவரை குடும்பமாக ஆராதிச்சு பாருங்க, ஆனந்தமா ஆண்டவரை பாடி போற்றுங்க. இறைவன் வழியில் நடக்கும்போது இடரல் ஏதும் இல்லையே. இறை வார்த்தை ஏற்றுக்கொண்டால் இன்பம் பொங்கும் வாழ்விலே. யோபு ஐயா சாட்சியாக வாழ்கிறாரு நம்மிலே.
அண்ணன் தம்பி தங்கை மக்கள் குடும்பமாகவே ஆண்டவரில் மகிழ்ந்திருப்போம் ஆனந்தமாக. ஆண்டவர்க்கு பயந்து நடந்து அநியாயத்துக்கு விலகணும், அப்போது நாம் ஆண்டவரின் பிள்ளைகளாவோம். ஆண்டவர்க்கு பயந்து நடந்து அநியாயத்துக்கு விலகணும், அப்போது நாம் ஆண்டவரின் பிள்ளைகளாவோம். இறைவன் வழியில் நடக்கும்போது இடரல் ஏதும் இல்லையே, இறை வார்த்தை ஏற்றுக்கொண்டால் இன்பம் பொங்கும் வாழ்விலே. யோபு ஐயா சாட்சியாக வாழ்கிறாரு நம்மிலே. இறைவன் வழியில் நடக்கும்போது இடரல் ஏதும் இல்லையே, இறை வார்த்தை ஏற்றுக்கொண்டால் இன்பம் பொங்கும் வாழ்விலே. யோபு ஐயா சாட்சியாக வாழ்கிறாரு நம்மிலே.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இன்னிசையில் Narseithi என்ற நிகழ்ச்சியை பார்க்கின்ற உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்திலே நல்ல ஒரு சம்பவம், யோபுடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இதே யோபு வாழ்க்கை வரலாறை ஒளி ஒளி காட்சியாக அநேக இடங்களிலே நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம். கர்த்தருடைய வருகை தாமதிக்குமேயானால் மே 1ஆம் தேதி காட்டாத்துறையிலே காலேப் ஜெயக்குமார் அவர்களுடைய சபையிலும், மே 11ஆம் தேதி ஆறுமுகநேரி சபையிலும் இதே நாடகத்தை நடத்த இருக்கின்றோம். சங்கீதக்காரன் சொல்லுமா போல, என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், அவருடைய நாமத்தை உயர்த்துவோமா என்று சொன்ன வேத வசனத்தின்படி யோபு வாழ்க்கை வரலாறு உங்கள் பகுதியிலே வந்து குறைந்த செலவிலே நடித்து காட்ட ஆயத்தமாக இருக்கின்றோம். யோபு கதையை குறித்து ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே ஆறாம் குமாரன் ஊஸ் என்று வாசிக்கின்றோம். ஊஸ் தேசம் என்று சொல்வது ஆறாம் குமாரன் ஊஸ் பெயரிலே ஊர் உள்ளது. அதையே யோபு 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாக அவனைப் போல பூமியிலே ஒருவனும் இல்லை என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு பாருங்கள் நல்ல ஒரு சர்டிபிகேட் கொடுக்கின்றார். உங்களையும் என்னையும் பார்த்து இப்படி சொல்ல முடியுமா? பாருங்கள், யோபு உத்தமன், சன்மார்க்கன், தேவனுக்கு பயப்படுகிறவன், பொல்லாப்புக்கு விலகுகிறவன் என்று சொல்லி 4 காரியங்களை பட்டியலப்படுகிறார். அதே பாருங்கள், நல்லா பக்தியாக சொல்லுகின்றார். வாழ்க்கையில் 10 பிள்ளைகளை பறிகொடுத்தார்.
ஒட்டகத்தை இழந்தார், கழுதைகளை இழந்தார், எல்லா ஏடு மாடுகளை இழந்தார். ஒரே ஒரு வார்த்தை சொல்லுகின்றார். யோபு 1:21 கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகின்றார். நீங்கள் சொல்வீர்களா? இவ்வளவு இழப்புகள், இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு சோதனைகள் மத்தியில் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று எவ்வளவு அழகாக சொல்கிறார் பாருங்கள். நாம் ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோமா, ஆத்திரம் என்று சொல்லுவோமா? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். யோபு 1:22 அடுத்த வசனத்திலே தேவனை பற்றி குறை சொல்லவே இல்லை என்று சொல்லி வாசிக்கிறோம். யோபு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே யோபின் மனைவி, பாருங்கள், மனைவி, யோபினுடைய மனைவி தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகின்றாள். ஆனால் யோபு நல்ல பதில் கொடுக்கின்றார். யோபு 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ என்று சொல்லுகின்றார். பாருங்கள், நன்மையை எத்தனையோ நன்மைகளை பெற்றோம், நாம் தீமைகளை அனுமதிக்க வேண்டாமா என்று சொல்லி மனைவிக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை யோபு சொல்கின்றார். அதையே 3:25 யோபு 3:25 நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது என்று சொல்லுகின்றார். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே என்ன நடக்கும்? பயப்படுகிறீர்களா? வியாதி வரும், வேதனை வரும் என்று சொல்லி பயந்தால் யோபுடைய வாழ்க்கையில் நடந்தது போல உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். பாருங்கள், யோபு 5:9 யோபு அழகாக சொல்லுகின்றார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கின்றார். இழந்த இழப்புகளுக்கு நீடிய பொறுமையாய் இருந்ததன் காரணமாக இரட்டிப்பான ஆசீர்வாதம். அருமையானவர்களே, யோபை போல நீங்களும் நீடிய பொறுமையாய் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையிலும் இரட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைக்கும். பாருங்கள், அதையே யோபு 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே யோபு அழகாக சொல்லுகின்றார், பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ. இந்த வாழ்க்கை என்பதே போராட்டம். அழகாக பவுல் சொல்லுகின்றார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், இது முதல் எனக்காக நீதியின் கிரீடம் வைக்கப்பட்டிருக்கின்ற சொல்லுகின்றார். அதைத்தான் இப்படி சொல்லுகின்றார். பாருங்கள், அதோடு மாத்திரமல்ல, யோபு 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே அவர் பறித்து கொண்டு போகிறார், அவரை மறிப்பவன் யார் என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் பறித்து கொண்டு போகிறாரா, அவரை மறிக்கவே முடியாது என்று சொல்லுகின்றார். பாருங்கள், ஆனாலும் யோபு 13:15 மிக அழகாக சொல்லுகின்றார், என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்லுகின்றார். எவ்வளவு பாருங்கள், ஆண்டவர் மீது வைத்திருந்த விசுவாசம், அசைக்க முடியாத நம்பிக்கை. பாருங்கள், அதையே யோபு 19:25 என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், கடைசி நாளிலே அவர் பூமி மேல் நிற்பார் என்று சொல்லி உயிர்த்தெழுதலின் நம்பிக்கை அன்றைக்கு யோபுவிடம் உண்டு. யோபு 19:27 அவரை நான் பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல என்னுடைய கண்களே அவரை காணும் என்று சொல்லிவிட்டு யோபு 23:10 அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லுகின்றார். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் என்று சொன்னார். இந்த நிகழ்ச்சியை பார்த்த அன்பின் உள்ளங்களுக்கு மீண்டுமா நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம். பாருங்கள், அருமையாக இந்த நீடிய பொறுமை இந்த யோபுனுடைய வாழ்க்கை வரலாறு ரெட்டிப்பான ஆசீர்வாதம். மாமியாரோடு ஒட்டி கொண்ட ரூத்துக்கு ஆண்டவருடைய சந்ததி கிடைக்கிறது. மூன்றாவது பாதை தவறி போய் மீண்டுமாய் வைந்த யோனா வாழ்க்கை வரலாறு, பரபாஸ் வாழ்க்கை வரலாறு, மிஷகல் ராக்லண்ட் சுவார்ஸ் ஆகியோருடைய வாழ்க்கை வரலாறை ஒளி ஒளி காட்சியாக உங்கள் பகுதியிலே வந்து நாங்கள் நடத்த காத்திருக்கிறோம். 20 பேர் உண்டு. சங்கீதக்காரன் சொல்லுமா போல என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்தோடைய நாமத்தை உயர்த்துவோமாக இந்த வேத வசனத்தின்படி இந்த ஊழியத்தை நிறைவேற்ற காத்திருக்கிறோம். நன்றி. தொடர்ந்து நல்ல ஜெபத்தை கேட்டு கூப்பிட்டால் தனித்தனியாக ஜெபிக்க காத்திருக்கிறோம். நன்றி.